மூதூர் அல் ஹிதாயா மகா வித்தியாலய மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண முதலமைச்சர் நசீர் அகமது கலந்து கொண்டிருந்தார்.
ஒன்றை வருடத்துக்கு முன்பு எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் காரணமாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வெற்றிடங்கள் இந்த கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற யதார்த்தத்தை ஆதாரபூர்வமாக நாங்கள் இன்று மத்திய அரசுக்கு சமர்ப்பித்ததன் காரணமாக அதனுடைய முழு அங்கீகாரத்தையும் தர வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு இருந்து அந்த அங்கீகாரத்தை இன்று தந்திருக்கின்றார்கள். கிழக்கு மாகாணத்தை முன்னுரிமைப்படுத்தி இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கான அதிகாரம் எங்களுக்கு அங்கீகாரம் கடந்த கிழமை எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகவே அந்த ஷார்டேஜ் என்கின்ற ஒரு விடயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த அனுமதி கிடைக்கப்பெற்றது மாத்திரமல்ல, கடந்த சனிக்கிழமை முதலமைச்சர் மகாநாட்டிலே நான் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களிடம் அதை நிரப்புவதற்கான நிதி ஒதுக்கீடுகளை தரும்படி கேட்டு அதற்கு அவர்களும் அனுமதி தந்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற போது ஒட்டுமொத்தமாக கிழக்கு மாகாணத்திலே எந்த பாடசாலையிலும் எந்த ஒரு ஆசிரியர் பற்றாக்குறையும் இந்த வருட இறுதிக்குள் இருக்க முடியாது.
இதன்போது தமது பதவிக்காலம் குறித்தும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் இங்கு கருத்து வெளியிட்டார்.
இறுதி கட்டத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற ஒரு நினைவை எங்களுக்கு ஊட்டியவனாக, தயவு செய்து நீங்க டோமோரி பிரின்சிபல் இறுதி கட்டம் அல்ல, அடுத்த முறையும் வரப்போறார்கள் நாங்கள் தான். அதற்கான முழு காய் நகர்த்தல்களையும் செய்துவிட்டு தான் பேசிக் கொண்டிருக்கிறோம்.